இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மூன்று வயது நான்கு வயது குழந்தைகள் தங்களுடைய நடவடிக்கைகளை தங்க அப்பா அம்மாவோட செல்போன்ல படம் பிடிச்சு ரீல்ஸா போட்டு டெக்னாலஜி வளர்ந்து எங்கேயோ போயிடுச்சு. மூணு வயசு குழந்தைக்கு இருக்கிற மூளை வளர்ச்சி இந்த மரம் மண்டைகளுக்கு இன்னும் வரல. ரோடு ரோடா நடக்கிறான், கத்துறான், அறிக்கை கொடுக்குறான், போய் பெட்டிஷன் கொடுக்குறான், இவரை கைது செய்யணும், ஆவா ஓஹோ நாங்கெல்லாம் யார் தெரியும்ல, டேய் நீங்க எல்லாம் திருந்தணும் வருந்தணும் இப்படி இருக்காதீங்கடான்னு சொல்லித்தாண்டா அவர் பேசுனதே. அதுக்கும் அதே மாதிரி ரியாக்ட் பண்றீங்க. கேட்டா எங்களை குற்றப்பரம்பரைன்னு சொல்லிட்டாரு அப்படின்னு. இந்த குணாதிசயத்தை தான் அவர் குற்றப்பரம்பரை என்று சுட்டிக்காட்டினார். இந்த குணாதிசயத்தை அடிப்படையாக கொண்டுதான் உங்களுடைய நடவடிக்கைகள், உங்களுடைய மூர்க்கத்தனம், உங்களுடைய காட்டுமிராண்டித்தனம், இதையெல்லாம் வச்சுதான் கிரிமினல் ட்ரைப் ஆக்ட் வந்து கொண்டு வந்தான் பிரிட்டிஷ்காரன். கேட்டா குற்றப்பரம்பரை சட்டம் எப்படி வந்தது தெரியுமா? நாங்கள் இந்தியாவுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்தவர்களாடா பைத்தியங்களா? எப்படி ஒரு மன பிறழ்வுல நீங்க சிக்கிருக்கீங்க பாருங்க. உண்மையாகவே ஏதாவது ஒரு வழியில் உங்களை எல்லாம் திருத்திட முடியும். ஏன்னா வந்து இங்க நிறைய நண்பர்கள், நமக்கு நண்பர்கள் வந்து ரொம்ப கடினப்பட்டு கடினமான வேலை செஞ்சு தன் குடும்பத்தை தன்னுடைய வறுமையை அப்படின்னு ஒரு நம்ம நம்ம இருக்கக்கூடிய வட்டம் இருக்கும் இல்லையா, நம்ம இருக்கக்கூடிய வட்டத்தை நினைச்சு சரி திருத்திடலாம் திருந்திருவாங்க. வாய்ப்பே இல்லை, வாய்ப்பே இல்லை. பார்த்த வரைக்கும் மீண்டும் அந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்தி உங்களுக்கு இந்த அறிவொளி இயக்கம் எல்லாம் நடத்துனாங்கல்ல கடந்த காலங்கள்ல, இந்த வயசானவங்களுக்கு கல்வி சொல்வதை போல வீடு வீடா போய் எஜுகேட் பண்றதுக்காக, அந்த போல துணை ராணுவ படையை இங்க இறக்கி அவங்க கூட ஆசிரியர்களை அனுப்பி வீட்டுக்குள்ளேயே, நீங்க வெளியில எல்லாம் வரக்கூடாது, உங்க வீட்டுக்குள்ளேயே பாடம் நடத்தி மீண்டும் குற்றப்பரம்பரை சட்டத்தை விட, ஏன்னா அன்னைக்கு வந்து இவ்வளவு நவீன தொழில்நுட்பங்கள் கிடையாது, இவ்வளவு இல்ல சமூக வளர்ச்சி கிடையாது. அப்ப நடந்ததை கூட சரி ஏக நம்ம என்ன காதுல கேட்டதா நம்ம அதை அனுபவிக்கல. ஆனால் கண்ணெதிர்க்க பார்க்கும் பொழுது இத்தனை கட்டமைப்பு, இவ்வளவு வளர்ச்சி, இவ்வளவு தொழில்நுட்பம், இவ்வளவு நாகரீகம், ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மெய்சில் இருக்கக்கூடிய அளவிற்கான அறிவியல் வளர்ச்சி வந்த காலத்திலேயே நீங்க இவ்வளவு மோசமா இருக்கீங்களடா. சத்தியமா உண்மையிலேயே அந்த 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 ஆக்ட் வந்ததுக்கு பின்னால இல்ல, அந்த ஆக்ட் வர்றதுக்கு முன்னால நீங்கள் எவ்வளவு மோசமாக இருந்திருப்பீங்க. கற்பனை செஞ்சு பார்த்தாலே அச்சுறுத்தலா இருக்கு. ஆனா எனக்கு நான் இந்த அச்சுறுத்தலா இருக்குன்னு சொல்றதெல்லாம் நீங்க என்ன நினைச்சுக்கிறீங்கன்னா, பாத்தீங்களா நம்மளை பார்த்து பயப்படுறாங்க, அட பைத்தியக்கார கூட்டங்களா அருவருக்கிறார்கள் பாருங்க. தேவர் மகன் ஒரு திரைப்படம் எடுத்து நீங்க எல்லாம் படிங்கடா அப்படின்னு கமலஹாசன் கடைசி ஒரு காட்சி வச்சிருப்பார். ஆக்சுவலா அதோட பொருள் என்னன்னா, அட தற்குறிகளா இந்த காலத்திலையும் அருவா கம்பு எடுத்துட்டு இந்த கோம் காட்டு மிராண்டிகளா சுத்தாதீங்க, காலம் மாறிடுச்சு படிங்கடான்னு திட்டுனார். ஆக்சுவலா உங்களை தற்குறின்னு திட்டினார். அதை புரிஞ்சுக்காம அதே மாதிரி மீச வச்சு அதே மாதிரி பங்கு வச்சுட்டு கொம்பு எடுத்தா சுத்தி அடிப்பேன் அந்த ஃபர்ஸ்ட் பார்சனை மட்டும் பார்த்துட்டு அதுலயே ஆஹ் சுய இன்பம் அடைஞ்சிட்டு சுத்திட்டீங்க. அன்னைக்கே சொன்னார், அப்பதான் திருந்தல. அவர் சொன்னது உங்களுக்கு புரியல, ஏன்னா உங்களுக்கு புரியாது.
அதுக்கு வந்து கொஞ்சம் பகுத்தறிவு வேணும். அப்பதான் இல்ல. சரி, இப்போ ஆஹ் நிறைய இந்த சமூக கருத்துக்களை வந்து நகைச்சுவை உணர்வோடு சொல்லிட்டு இருக்கக்கூடிய இந்த கோபி சுதாகர்னு சொல்லிட்டு பரிதாபங்கள் ப்ராடக்ஷன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு ரெண்டு பசங்க நல்லா பண்ணுவாங்க நகைச்சுவையெல்லாம். அவங்க உங்களுடைய கோமாளித்தனங்களையும் உங்களுடைய சாதிய வக்கரங்களையும் உங்களுடைய அந்த சாதிய வன்மத்தையும் அந்த காட்டுமிராண்டித்தனமையும் அந்த ஆஹ் பழங்குடி தன்மையையும் அந்த ஆஹ் குற்றப்பரம்பரையினருடைய இயல்புகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் சின்ன சின்ன குறியீடு, கைரேகை சட்டம் உட்பட குறியீடு வச்சு காட்சியா எடுத்துக்கிறாங்க. கமலஹாசன் சொல்லித்தான் திருந்தல. அட்லீஸ்ட் அந்த பசங்க அந்த வீடியோவாவது பார்த்து அந்த பசங்க எல்லாம் கோவப்படக்கூடாது, அந்த வீடியோ டெலிட் பண்ணணும்னு குதிக்க கூடாது. அதை பார்த்து ஒரு முறைக்கு இரு முறை குடும்பத்தோட பார்த்து, ஐயோ இப்படியா நம்மளை பொது சமூகம் பாக்குது, இப்படியா நம்மளுடைய மூன்றாவது கண்கள் எல்லாம் நம்ம இவ்வளவு அருவருக்கத்தக்கவா பாக்குது அப்படின்னு வெக்கி தலை குனிஞ்சு நீங்களும் திருத்தி உங்க பிள்ளைகளுக்கும் சொல்லிக் கொடுங்க. அதை விட்டுட்டு இந்த ஜடாமுடி மாதிரி இப்படி வளர்த்துக்கிறது, மூஞ்சி எது முடி எதுனே கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு. அப்பதான் அந்த படங்கள் எல்லாம் காமிப்பாங்க. அந்த திருட போறவங்க எல்லாம் வந்து அப்படியே முடியெல்லாம் வச்சுட்டு இருப்பாங்க. என்னடான்னு பார்த்தா அந்த அடையாளம் தெரியக்கூடாதுங்கிறதுக்காக அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அது போல இந்த காலத்துலயும் அவ்வளவு முடிய வச்சுட்டு மூஞ்சி முழுக்க முடிய வச்சுட்டு ஒருத்தெல்லாம் அறிக்கை விட்டுருக்கிறான். அதுல கண்ணே, அதாவது அந்த ஆந்தைக்கு கண்ணு தெரியிற அளவுக்கு தான் கேப் இருக்கு, மத்ததெல்லாம் முடியா இருக்குது. தண்ட கருமாந்திரங்களா, அவமானமா இருக்கிறாங்க. அதாவது நீங்க வாழக்கூடிய இதே நிலத்துல அதே மொழியை பேசிட்டு அதே பகுதியில நம்மளும் வசிக்கிறோம்னு நினைக்கும் பொழுது எவ்வளவு அவமானமா இருக்கு தெரியுமா? இனி எப்படி சொல்லாதான் உங்களுக்கு எல்லாம் புரியும். வெளிப்படையா சொல்லியும் அதை கூட புரிஞ்சுக்காம அதுக்கு எதிராக போய் மனு கொடுத்தீங்கன்னா உங்களெல்லாம் என்ன சொல்ல, என்ன இல்லைங்கிறீங்களா? சுதந்திரம் வாங்கி கொடுத்தேன்றீங்க. குற்றப்பரம்பரை சட்டம் சுதந்திரம் வாங்கி கொடுத்தவங்களுக்கு எதிராக போடப்பட்டதா? இல்ல நீங்க மட்டும்தான் இருந்தீங்களா? எழுபது சாதி இருந்துச்சுடா டேய். அதுல குறவர் சமூகம் தான் பெரிய அதிக, குறவர் சமூகத்தினுடைய பிரிவுகள் தான் அதிகமா இருந்துச்சு. அவங்களும் சுதந்திரத்துக்கு போறாங்களா? கம்பி கட்டலாம்டா, அதுக்காக வந்து டன் கணக்குல கொண்டு வந்து கம்பி கட்டக்கூடாது. வெக்கமா இல்ல? அவமானமா இல்ல? இப்படியா வந்து ஒரு உங்களால படிச்சு நல்லா வாழணும், நல்லா வசதியா இருக்கணும் அப்படின்னு அதிகார மட்டத்துக்கு போகணும் அப்படின்னு நல்ல நோக்கத்தோட இருக்கக்கூடிய சிலரின் ஆஹ் அவங்களுடைய குணாதிசயமும் உங்க சாதியில பிறந்தவங்க ஒரே காரணத்துக்காக அவங்களும் கேள்விக்குறியா நிக்கிறதா? நீங்க தான் படிக்கல, தற்குறி. படிச்சே இருந்தாலும் இந்த சுர்ஜித்துங்கிற வெட்டி படுகொலை செய்யப்பட்டவன் டிகிரி ஹோல்டர் தான். ஆனா அவனை நீங்க அவன் படிப்புக்கேற்ற அந்த தன்மையை வச்சு அந்த சமூகத்துல வாழ விடல. காரணம் உங்களுடைய தவறான பிரச்சாரம், தவறான பறைப்புரை. நீங்க வந்து இந்த உலகத்திலேயே வசந்த சாதி அப்படிங்கிற அந்த கற்பனை இருக்கு இல்லையா, அது உங்களை இந்த மாதிரி செய்ய வைக்குது. இன்னும் ஒருபடி மேல போய் முக்குக்கு முக்குக்கு முத்துராமலிங்க தேவர் சிலையை வச்சுட்டு இவர் என்ன சொல்லி இருக்கிறார் தெரியுமா? சாதிய எண்ணம் ஒரு மனசுல இருக்கக்கூடாது அப்படி இப்படின்னு எல்லாம் சாதிக்கு எதிராக அவர் பேசினார் வச்சுனாரு, அது பொய்யோ ஏதோ அவர் படத்தை வச்சு பேசுறீங்க. அட்லீஸ்ட் அவர் பேச்சையாவது அவர் சொன்னார்னு நீங்க சொல்றீங்க இல்லையா, அதேவாது பின்பற்றலாம்லடா. சாதிய எண்ணம் இருக்கக்கூடாது, அதற்கு எதிராக முத்துராமலிங்க தேவர் பேசியிருக்கிறார் அப்படின்னு, அது பொய். ஆக்சுவலா அதையாவது பின்பற்றலாம்ல. அவர் சொன்னதாக நீங்க இந்த சமூகத்துக்காக ஒண்ணு சொல்றீங்கல்ல, அதையாவது பின்பற்றலாம்ல.